வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டருக்கு ஒரு பெரிய இன்ட்ரி இன்ஜுரி ஆகிட்டுங்க. ஏஇடபிள்யூ கிட்ட டபிள்யூ வந்து ஒரு மோசமான நிலைமையில தோற்று போயிட்டாங்க. அண்ட் Roman Reigns ஒரு ரிட்டனை பற்றியும், மீண்டும் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோத போகும் நம்ம குந்தரை பற்றியும் அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு முதல் முதலாக வந்திருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலிமா தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. டிகே குரூப்ஸுக்கு கீழே தான் ட்ரிபிள் ஏ ரெஸ்லிங் கம்பெனியும் டபிள்யூ ஏங்கிறதுனால ட்ரிபிள் ஏ ரெஸ்லிங் கம்பெனியும் டபிள்யூயும் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறாங்க. இப்போ டபிள்யூஏ சேர்ந்த ரைமஸ்டெரியோ மற்றும் டிராகன்லி இவங்க ரெண்டு பேரும் டாக் டீமாக இணைந்து ட்ரிபிள் ஏ ஹெவி வெயிட் சாம்பியனான Dominik Mysterio and El Grande Americano இதில் சண்டை போட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா டபிள்யூ ரெஸ்லர்ஸ் தான். இதை ட்ரிபிள் ஏல மெயின் இவெண்ட்டாக நடத்திருக்கிறாங்க. இந்த மேட்ச்சில் டாமினிக் மிஸ்டீரியோ பின்ஃபால் பண்ணி ரேமஸ்டீரியோ வின் பண்ணி ரேமஸ்டீரியோ அண்ட் டிராகன்லி வெற்றி பெற்றுட்டாங்க. ஆக்சுவலி இதில் பெண்டா தான் பங்கேற்க வேண்டியது, பெண்டா வரல, ஆனால் லாஸ்ட் டீமில் வந்துட்டார். இதில் எல் கிராண்ட் அமெரிக்கானோ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ்டன் கேரக்டர் பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ நம்ம மேட்ருக்கு வரலாம். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா டொமினிக் மிஸ்டீரியோக்கு ஒரு பெரிய ஷோல்டர் இன்ஜுரி ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மேட்ச்சில் தான் தந்தையான ரேமஸ்டீரியோ ஒரு சிக்ஸ் ஓ நைன் போடும்போது அவருக்கு ஷோல்டரில் ஒரு பெரிய இன்ஜுரி ஏற்பட்டிருக்குது. ஸோ டாக்டர்ஸ்லாம் செக் பண்ணி பார்த்ததில் அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மசில் இன்ஜுரி ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி டாமினிக் மிஸ்டீரியோக்கு பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் மசில் இன்ஜுரி இருந்தது தான். காயப்பட்ட இடத்துலையே மீண்டும் காயப்படும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி டாமினிக் மிஸ்டீரியோக்கு ஒரு மிகப்பெரிய காயம் ஏற்பட்டிருக்குது. இது உண்மையிலேயே ஒரு சீரியஸான இன்ஜுரியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக டாமினிக் மிஸ்டீரியோ ரெண்டு டைட்டில் பிடுங்கிடுவாங்க. டாமினிக் மிஸ்டீரியோ இப்போ டபிள்யூடியில் வளர்ந்து வர ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கார், பெரிய ரெஸ்லராக இருக்கார். கரண்ட்லி அவர்கிட்ட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் மட்டும் இல்லாமல் ட்ரிபிள் ஏவோடைய வேர்ல்டு டைட்டில் இருக்குது. ரெண்டு டைட்டில் சுமந்து வச்சிருக்காரு. இப்படி ரெண்டு கம்பெனியோடைய மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கார். அவருக்கு இப்போ இன்ஜுரி ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய பிரச்சனைகளே ஏற்படும். Because Dominic Mysterio வச்சு டபிள்யூபியில் நல்லாவே ஸ்டோரி லைன் கொண்டு போகிறாங்க, அவர் நல்லாவே பர்ஃபார்மன்ஸும் பண்ணுறாரு. ஆனால் இப்போ அவர் சாம்பியன்ஷிப் போயிடுச்சுன்னா டோட்டலாக கெரியர் ஓவர் தானே. ஏன்னா ஷோல்டர் இன்ஜுரி அப்படிங்கும்போது மினிமம் ஒரு சிக்ஸ் மந்த் டபிள்யூ வர முடியாது. அந்த காலகட்டத்தில் அந்த டைட்டில் வேற ஒருத்தர் வாங்கிடுவார். ஜட்ஜ்மெண்ட் டேக்கான ஸ்டோரி எல்லாமே இதாயிரும். இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்க செய்தியின்படி டாமினிக் மிஸ்டீரியோக்கு ஷோல்டர் இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு ட்ரிபிள் ரெஸ்லிங் கம்பெனியில். டாக்டர்ஸ் வந்து இதை பார்த்துக்கிட்டு சீரியஸ்லி இன்ஜுரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வதந்திகள் தான் வந்திருக்குது. ஆனால் அஃபிஷியலாக வந்து டபிள்யூ வந்து டாமினிக் மிஸ்டீரியோக்கு இன்ஜுரி அப்படிங்கிறத சொல்லலை. இதுக்கான விடை வந்து நமக்கு ரெண்டு வாரம் கழிச்சு தான் தெரியும். ஏன் நான் ரெண்டு வாரம் கழிச்சு சொல் தெரியும்னு சொல்கிறேன்னா, இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ரா ஸ்மாக்டவுன்லாம் டபிள்யூ டேப் பண்ணிட்டாங்க.
ஸோ ஒருவேளை டாமினிக் மிஸ்டீரியோக்கு டைம் இருக்குது, மற்ற ரெஸ்லர்ஸ்க்கெலாம் டைம் இருக்காது. ஆனால் இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் டைம் இருக்குது. அதுக்குள்ளே மெடிக்கல் டீம் பார்த்தீங்கன்னா செக் பண்ணிவிட்டு இல்லை இது ஒரு பெரிய இன்ஜுரி இல்லை அப்படின்னா டாமினிக் மிஸ்டீரியோவை சில வாரங்கள் சண்டை போடாமல் வச்சு அவர் இன்ஜுரி சரியானதுக்கப்புறமா டபிள்யூ பார்த்தீங்கன்னா சண்டை போட வைப்பாங்க. இல்லை ரொம்பவே கிரிட்டிக்கல் அப்படின்னா இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வெக்கேட் பண்ணுற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் டாமினிக் மிஸ்டீரியோ மாட்டுவார். அடுத்த செய்தி ரிங் ஜெனரல் குந்தர் அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். குந்தர் இப்போ நெக்ஸ்ட் லெவலை நோக்கி போக போகிறாரு. எஸ், நெக்ஸ்ட் லெவலாக பார்த்தீங்கன்னா அவர் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் பக்கம் தான் போக போகிறாராம். குந்தரை பற்றி உங்களுக்கு தெரியும், அவர் john cena வை பீட் பண்ணதுலேருந்தே ரசிகர்களுக்கு மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஹேட்டபிள் ரெஸ்லர் ஆகிட்டார். ஃபேன்ஸ் எல்லாருமே அந்தளவுக்கு ஹேட் பண்ணி கொட்டி தீக்கிறாங்க. குந்தர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சிஎம் பங்கு கூட சம்மர் ஸ்லாம்னு ஒரு மேட்ச் விளையாடிருப்பார். இது ஒரு உலக ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்சாக நடந்திருக்கும். இந்த உலக ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு வந்து தோற்று போயிருப்பார். சாரி சாரி குந்தர் வந்து தோற்று போயிருப்பார். சிஎம் பங்கு அவர்கிட்ட இருக்க டைட்டில் வின் பண்ணியிருப்பார். அதுக்கான ரீமேட்சை குந்தர் வந்து இது நாள் வரைக்கும் கேட்கல. பட் ஆனால் இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டால் கேட்டுட்டார். இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் கூட பிஸியான ஷெடியூலில் இருக்கிறார்ல, அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ரெஸ்லர்கிட்ட போகணும், அது வேறு யாரும் இல்லை நான் தான், அந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மீண்டும் வேணும், அண்ட் சிஎம் பங்குக்கிட்ட நான் தோற்றுருக்கிறேன், சிஎம் பங்கு நான் அவனை பீட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. பொதுவாகவே குந்தர் ஒரு ரெஸ்லர்கிட்ட தோத்துட்டார்னா அவர் கூட ரீமேட்ச் விளையாடி அவங்கள பீட் பண்ணி தான் வந்து பழைய பொசிஷன் வர்றதுக்கு ட்ரை பண்ணுவார். எக்ஸாம்பிளுக்கு சாமி செயின்ட்ட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை தோற்றுருப்பார். ஆனால் அவர் கூட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் விளையாடி அதில் அவர் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் ரீட்டைன் பண்ணியிருப்பார். அண்ட் ஜே ஊசோ கிட்ட wrestlemania தோத்தாலும் ஒரு ஆளை ஜே ஊசோவை பீட் பண்ணி வின் பண்ணியிருப்பார். இதே தான் பார்த்தீங்கன்னா குந்தர் வந்து ரொட்டேட்டிங்காக பண்ணியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி சிஎம் பங்கு கிட்ட சம்மர் ஸ்லாமில் தோத்துட்டு அவருக்கு ரீமேட்ச் கேட்கல. இன்ஜுரி காரணமாக கிட்டத்தட்ட ஒரு நூறு நாளைக்கு அப்புறமா தான் டபிள்யூடிக்கே ரிட்டர்ன் ஆனார். ரிட்டன் ஆகி john cena வை பீட் பண்ணி இப்போ பழைய பொசிஷனுக்கு வந்துட்டார். ஸோ இப்போ மீண்டும் அந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் தனக்கு வேணும் அப்படிங்கிறதுல முனைப்பாக இருக்கார். ஸோ கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா குந்தர் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோடுறதை நம்ம எதிர்பார்க்கலாம். பிரான் பிரேக்கர் இப்போ சிஎம் பங்கு கூட மோதுறாரு. ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறமா தான் குந்தர் வருது வருவாராம். அதுக்கப்புறம் தான் அவருடைய பிளான் என்ன அப்படிங்கிறது தெரியுங்க. மேபி சொல்ல முடியாது. டபிள்யூ பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கரை இப்போ தள்ளி விட்டுட்டு குந்தருக்கும் சிஎம் பங்குக்கும் ராயல் ரம்பிள ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்சை கன்ஃபார்ம் பண்ணதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த செய்தி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ரோமன் ரெயின்ஸை பற்றி தான். Roman Reigns எப்போ வருவார் அப்படிங்கிற மாதிரி சில செய்திகளை வந்துட்டு இருந்த நிலையில் இப்போ நமக்கு கிடைச்சிருக்க செய்திப்படி ரோமன் ரெயின்ஸோடைய டோட்டல் ஷெடியும் டபிள்யூ தள்ளி விட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ராயல் ரம்போ, அதாவது ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி நடக்க போகிற ராயல் ரம்போக்கு ரோமனை சர்ப்ரைஸாக கொண்டு வர போகிறாங்க. என்னப்பா மறுபடியும் சர்ப்ரைஸாக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம் காய்ஸ், வேறு வழி இல்லை. அதாவது அதுக்கான ரீசனையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன்.
W W E பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் ஒரு பெரிய ஷோ நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட எண்பதனாயிரம் தொள்ளாயிரம் ஆடியன்ஸ் கிட்ட ஷோ நடத்துகிறாங்கன்னு வைங்களேன். ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் ராயல் ரம்பிள் ரிட்டர்னாக நல்லாயிருக்கும். டபிள்யூ இருக்கிற ஒரே ஆயுதம் Roman Reigns ரிட்டர்ன்ஸ். இதை வச்சு தான் பல நூற்றாண்டுகளாக அவங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை மீண்டும் பயன்படுத்த போகிறாங்களாம். ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன் அப்படிங்கும்போது ராயல் ரம்பிள் மட்டும் இல்லை, எந்த ஒரு ஷோ நடந்தாலும் கண்டிப்பாக ஃபேன்ஸ் மத்தியில் பெரிய மூமெண்ட் கிடைக்கும். அதுக்கான முன்பா முன்மே ஏற்பாடுகளையும் பண்ணிடுவாங்க. ரிட்டர்ன் ஆகிறாரு அப்படிங்கிற ஹிட்டிங்கை கொடுத்துருவாங்க, ரசிகர்கள்லாம் எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து ராயல் ரம்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் சர்ப்ரைஸாக ரிட்டர்ன் கொண்டு வந்தால் ராயல் ரம்பில் சொல்லிக்க அளவுக்கு வேறு எது என்ன சர்ப்ரைஸ் இருக்குது, கிறிஸ்டோரிக்க மட்டும் தான். ஸோ ஒரு பெஸ்ட் மூமெண்டம் அப்படிங்கிறது வரும்ல, அதை நம்ம ரோமன் ரெயின்ஸ்டேருந்து கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா Roman Reigns சவுதி அரேபியாவில் காலடி வச்சாலே பார்த்தீங்கன்னா மக்களெல்லாம் மிரண்டு போவாங்க. அதுக்காக இப்படி ஒரு திட்டம் தீட்டி இருக்கதா ஒரு சில செய்திகள் கிடச்சிருக்குது. டபிள்யூ நீங்கள் Roman Reigns ரிட்டர்ன் ஆக்கலாம், அதுக்குன்னு ரிட்டர்ன் ரெயின்ஸாகவே ஆக்கலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ஒரு கார்ப்பரேட் காய் அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் காட்டிட்டார் ட்ரிபிள் ஹெச். ஏன்னா போன வருஷம் இருந்த ட்ரிபிள் ஹெச்சுக்கும் இந்த வருஷம் இருந்த மண்ணாங்கட்டி ட்ரிபிள் ஹெச்சுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டோட்டலி ரெஸ்லிங் ஃபேன்ஸுக்கு டிசப்பாயின்மெண்ட் தான். ஜான்சனோட ரிட்டையர்மெண்ட்டெல்லாம் பங்கமாக இருக்கும்னு நினச்சோம், நல்லா இருந்தது ஓரளவுக்கு. பட் ஆனால் not the full complete. Okay, correct. And Roman ரெயின்ஸாக இருக்கட்டும், எல்லா பெரிய சூப்பர் ஸ்டார்ஸையும் ஒழுங்காக யூஸ் பண்ணலாம். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கெவின் ஓவன்ஸ் கோடி ரோட் ஸ்டோரியாக இருக்கட்டும், கோடி ரோட்ஸ் Roman Reigns ஸ்டோரியாக இருக்கட்டும், சோலோ சிகோவா ஒரு ரிட்டர்ன், ரோமன் ரெயின்ஸோடைய அந்த ட்ரைபல் சீஃப் மாலைக்காக அவர் போராடின விஷயம்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே பார்த்தீங்கன்னா பங்கமாக இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டோட்டலி பார்த்தீங்கன்னா தூக்கம் வர்ற மாதிரி தான் இருந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒழுங்காக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதனால ஏஇடபிள்யூக்கு அட்வான்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலி ஏஇடபிள்யூ டபிள்யூ கம்பேர் பண்ணும்போது நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அதனாலேயே பிடபிள்யூஐ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லா அவார்டையும் ஏஇடபிள்யூக்கே கொடுத்துட்டாங்க. பெஸ்ட்டு ரெஸ்லிங் ஷோவை கொடுத்ததுக்கு டோனிக்கான பாராட்டியிருக்கிறாங்க. போன வருஷம் ட்ரிபிள் ஹெச் அதை வாங்கிட்டு பெரிய பீத்திட்டு இருந்தார். ஆனால் இந்த வருஷம் அவர் வாங்கலை. ஏஇடபிள்யூ தான் சிறந்த ரெஸ்லிங் கம்பெனி அப்படிங்கிற பேர் வாங்கிருச்சு. அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் கோடி ரோட்ஸ்க்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் wrestlemania நடந்த மேட்ச் தான் best match of the year அப்படிங்கிற அவார்டு வாங்கிச்சு. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா அதை ஏஇடபிள்யூ வாங்கிருச்சு. ஜான் மாக்ஸ்லிக்கும் ஹேங்மேன் ஆடம் பேக்கும் நடந்த மேட்ச் தான் பெஸ்ட் மேட்ச்னு வாங்கிருச்சு. அண்ட் ஹேங்மேன் ஆடம் தான் பெஸ்ட் ரெஸ்லர் ஆஃப் the இயரும் வாங்கிட்டார். முழுக்க முழுக்க ஏஇடபிள்யூவே பார்த்தீங்கன்னா வாங்கிருச்சு. அண்ட் உமன் ரெஸ்லர் கூட ஏஇடபிள்யூ வாங்கிட்டாங்க. ஸோ இப்படி முழுக்க முழுக்க ஏஇடபிள்யூ தான் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் நம்பர் ஒன் அப்படிங்கிற இடத்துல இருந்து பல அவார்டாக வாங்கியிருக்காங்க. ட்ரிபிள் ஹெச் ஒன்றுத்தையும் வாங்கலை. ஸோ ரசிகர்கள் எல்லாருமே இப்போ ட்ரிபிள் ஹெச்சை கழுவி ஊற்றுறாங்க. ஏன்னா ட்ரிபிள் ஹெச்சுக்கு சாதகமாக இதில் ஒன்று கூட இல்லை. பொதுவாகவே இப்படி அவார்டு கொடுக்கும்போது என்னப்பா டபிள்யூ நல்லா தானே பர்ஃபார்மன்ஸு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு சில பாயிண்ட் இருக்கும். ஆனால் இந்த வருஷம் ஒன்றுமே இல்லாதனால பிடபிள்யூஐ தேர்ந்தெடுத்த முடிவு தான் ரைட்டு, டபிள்யூ சிறந்த ஷோ இல்லை அப்படின்னு சொல்லி.